இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னங்கிறத உங்களோட ராசிக்கு தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு என்ன ஜோதிட தாள்களோ என்ன ஆன்மீக தாள்களோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்கிறத உங்களுக்கு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத முழுசாக பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ ஆங்கில மாதத்தில் 7வது மாதமான ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதம் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வர இருக்குது. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய 26ஆம் தேதி இன்னைக்கு தான். ஜூலை 26ஆம் தேதி இன்னைக்கு அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 10ஆம் நாள். இன்னைக்கு கிழமை வந்து சனிக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு இந்த சனிக்கிழமை ஆடி மாதத்தில் மாலை வேளையில் மூன்றாம் பிறை தரிசனமானது வர இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று சந்திரனிடமிருந்து வரக்கூடிய அந்த மாற்றங்களால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிகமாக சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைய மூன்றாம் பிறையினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். எதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதம் மூன்றாம் பிறை சாதாரண பிறை கிடையாது. இது தெய்வ பிறை என்று சொல்லலாம். ஆக்சுவலி இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய நேரத்தில் சந்தனை பார்த்தால் வறுமை உங்களுக்கு நீங்கும். அதாவது வானத்தை பார்த்தா வறுமை நீங்கும். ஸோ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற முறையை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக இன்றைக்கி எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இனி எதில் சாதகமான பலன் கிடைக்கும், எதில் கவனமாக இருக்கணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியனை வணங்குவது நல்லது. அதே போல் மாலை நேரம் எப்பொழுதுமே விஷ்ணுவின் நேரமாகும். அப்போது சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது. அதிலும் அமாவாசைக்கு மூன்றாவது நாள் இன்று சந்திரனை தரிசிப்பது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் இன்னைக்கு ஆடி மாதம் மூன்றாம் பிறை மாலை நேரத்தில் மேற்கு திசையில் வானத்தில் அமாவாசையில் மூன்றாவது தினமான இன்று சந்திரத்தை பார்க்கறது, அதாவது சந்திர தரிசனம் பார்த்து வணங்குறது சிறப்பு.
அமாவாசை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளில் தெரியக்கூடிய நிலவு தான் மூன்றாம் பிறை என அழைக்கப்படுகிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புராண கதை இருக்குது, அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவாதசி திதியில் தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அதே சமயம் அதிலிருந்து நிறைய பாசிட்டிவ் சைன் வெளிவரும். அதனால தான் இன்னைக்கு மூன்றாம் பிறையை பார்க்கறது ரொம்ப நல்லது என்பதை உங்கள் ராசிக்கு இவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கேன். ஆக்சுவலி புராண கதை ஒன்று இருக்குன்னு நல்ல சந்திரனை பற்றி அதை உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனை பார்க்க கடைசியாக சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதால் விநாயகருடைய திருவுருவை பார்த்து சிரித்தார். இதனால் கோபமுற்ற விநாயக பெருமான், உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகருடைய சாபத்தால் சந்திரனுடைய அழகு குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தான். இதனால் கவலையடைந்த சந்திரன் சிவனை நோக்கி கடும் தவம் செய்தார். அந்த தவத்தின் விளைவாக தன்னுடைய பழைய அழகை அமாவாசைக்கு பிறகு மூன்றாம் நாள் பெற்றார். அதுதான் இன்று வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம். இப்பேற்பட்ட இந்த புண்ணிய மிகுந்த சந்திர தரிசனம் செய்யக்கூடிய நாள் அன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் வானத்தில் சந்திரனை பார்க்கும்போது கையில் காசை ஏதாவது வைத்து மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்கினால் பெண்கள் உங்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். அப்புறம் அமாவாசையின் மூன்றாம் நாளான இன்று சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், பணக்குழப்பம் நீங்கும், அதுக்கப்புறம் கண் பார்வை தெளிவாகும், மெயினாக ஆயுள் கூடும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெற சந்திர நட்சத்திரக்காரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது தான தர்மங்களை இன்றைய தினம் செய்து பாருங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதை செய்து பாருங்கள். அப்புறம் இன்று மூன்றாம் பிறைய நீங்கள் தரிசனம் இப்போ நான் சொல்கிற மாதிரி சும்மா பார்த்தீங்கன்னாவே சிவனை நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். இந்த மூன்றாம் பிறையை இன்று பார்க்கக்கூடிய உங்களுக்கு வாழ்வில் வற்றாத செல்வத்தை பெற்று பிரகாசத்தோடு திகழ்வீங்க. அதாவது வற்றாத செல்வ பலத்தை நீங்கள் பெற்று பிரகாசத்தோடு திகழ்வீங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஆடி சனிக்கிழமை கூடி வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான சந்திர தரிசனம் மிக மிக சிறப்பான நாளில் வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக இன்று மாலை 6:30க்கு ஸ்டார்ட் ஆகி 7:15 வரைக்கும் இருக்குது. அந்த சந்திர தரிசனத்தை அந்த நேரத்தில் காணுவது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ சந்திர தரிசனத்தை பார்த்து அனைவரும் வந்து நல்ல அருளை வந்து பெற்றுக்குங்க. ஸோ சந்திர தரிசனத்துடைய சிறப்பு, சந்திர தரிசனத்தின் போது என்ன பண்ணுங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது எதில் சாதகமான பலன், எதில் பாதகமான பலன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்றைய சந்திர தரிசன நாளில் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மகர ராசிக்காரங்களுக்கு மாதக்கோள்கள் இன்றைய பயிற்சிப்படி ஏற்றிறக்கமான சூழல் உங்களுக்கு நிலவ போகுது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிரன் மிகவும் சாதகமான இடத்துல சஞ்சரிப்பதால் வீடு, வாகன வசதி போன்ற விஷயங்கள் மேம்படும். சொகுசாக வாழ்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவும். வேலை பளு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. வீண் அலைச்சல்களும் உண்டாகாது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் இனிமேல் இந்த சந்திர தரிசன சனிக்கிழமை இன்றைய நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இன்னும் எது எதெல்லாம் சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்கிறத சொல்கிறேன். எது எதில் சாதகமான விஷயங்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் பல விதங்களில் இனிமேல் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சொத்துக்களால் பெரிய அளவுக்கு ஆதாயம் அடைவீங்க. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண்பீங்க. மெயினாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்கள் மிக மிக அற்புதமான நாட்களாக இருக்கும். காதல் வகையில் உங்களுக்கு கைகூடும். காதல், திருமண பேச்சுவார்த்தை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆனால் திருமணம் செய்ய ஏற்றதாக இந்த டைம் கிடையாது. அதனால் திருமணம் மட்டும் இப்போ நீங்கள் வந்து எதையும் பண்ண வேண்டாம், கொஞ்ச நாள் தள்ளி வைங்க. உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை முழுமையாக செய்து முடிப்பீங்க. சுறுசுறுப்பாக புதுமையாக சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் விரும்பியது போலவே இருக்கும். அப்புறம் புதிய ஒப்பந்தங்கள், கூடுதல் லாபம் தரக்கூடிய கூட்டாண்மை, இடமாற்றம் போன்றவை எல்லாமே இனிமேல் நீங்கள் நினச்சது போல சாத்தியமாகும். ஒரு சில விஷயங்களில் பின்னடைவுகள் மற்ற கிரகங்கள் ஏற்படுத்தினால் கூட சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் கவலைப்பட வேண்டாம். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் உபயோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு உள்ளிட்டவை கிடைக்கும். ஸோ இதிலெல்லாம் சாதகமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். எதில் கவனமாக இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. சோம்பேறித்தனத்தை கைவிட வேண்டும் ஃபஸ்ட்டு. சிறிதளவு முயற்சி செய்தாலே அதற்குரிய பலன்கள் பெரிய அளவில் கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையில் எந்த பிரச்சனைகளும் இல்லை என்றால் கூட உடனடியாக பெரிய அளவிற்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் இந்த டைம் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அப்புறம் வரவு செலவு விஷயத்தில் இறுதி வாரத்தில் கவனமாக இருக்கணும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதலாக செலவு செய்ய நேரிடும். என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறனே அப்படின்ட்டு கொஞ்சம் பயப்பட வேண்டாம். கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பெரிய இழப்புகள் இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் கவனமாக இருங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட தாள்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.